அனைவருக்கும் வணக்கம். அதாவது தொழிலால் தான் சாதி வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு விளையாடுறாங்க. இப்போ ஒரு அண்ணாச்சி ஆட்டோ ஓட்டுறாரு, அவர் என்ன ஜாதி? எல்லா ஜாதியிலும் ஆட்டோ ஓட்டுறாங்க. ஒரு அண்ணாச்சி கண்டக்டர் விசில் அடிக்காரு, அவர் என்ன ஜாதி? எல்லா ஜாதியிலும் கண்டக்டர் இருக்காங்க. ஒரு மூவாயிரம் மூட்டை தூக்கி நல்லா உழைச்சி சம்பாதிக்காரு, எல்லா ஜாதியிலும் உழைக்கிற மக்கள் இருக்காங்க. நல்லா விவசாயம் பண்ணுறாரு ஒரு ஆள், எல்லா ஜாதியிலும் விவசாயிகள் இருக்காங்க. நான் டிரைவருக்கு, நான் என்ன ஜாதி தெரியுமா? நான் சொன்னால் தானே தெரியும். ஆமாம், எல்லா ஜாதியிலும் டிரைவர் இருக்காங்க. கொத்தனார் இருக்கார், அவர் என்ன ஜாதி தெரியாது, கொத்தனார் எல்லா ஜாதியிலும் இருக்காங்க. இப்படி எல்லா வேலை செய்கிறது எல்லா ஜாதியிலும் இருக்காங்க. அப்புறம் எப்படி ஒரு தொழில் வந்து சாதியை பிரிக்கும்? இது ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமான அறிவு கெட்டாத ஒரு விஷயத்த சொல்லி மக்களை முட்டாளாக்குறானோ. எதுக்கு தெரியுமா இது? ஐயா காமராஜர், ஐயா பெரியார் எதிர்த்த குலத்தொழில்கள் இருக்குல்ல, அதை புகுத்திருக்கு இப்படி ஒரு பிட்டை போடுற தொழிலாளர் ஜாதி வச்சு தாதி இங்கே உங்கள் தொழிலை குடும்ப தொழிலை பாருங்கள் குலத்தை. அடா முட்டா பயல்களை நம்பாங்கடா, ஒரு நம்மளை ஏமாத்துறவள இப்படி இப்படி ஆதிக்கத்துக்கு அடிமை படிஞ்சு இருக்காங்க. அது போய் சாதியால் தொழிலை அளவிட முடியாது. உழைப்புக்கு திறமைக்கு முன்னாடி சாதி ஒரு மயிரே.